கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு கூட உங்களை சந்திப்பாராக. வெளிப்படுத்தின ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் சொல்கிறது, உங்கள் மேல் வேறொரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன். உங்கள் மேல் இனி ஒரு பாரங்களை, இனி ஒரு வேதனைகளை, இனி ஒரு கஷ்டத்தை உங்கள் மேல் சுமத்த மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இது என்னன்னா, வெளிப்படுத்தின சுவிசேஷம் தியத்தீரா சபையில் இருக்கிற மக்கள் அவர்கள் சாத்தான் எங்களை அதிகமான பாரங்களினால் எங்களை அழுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அந்த பாரங்களை அவர்கள் உணராதவர்களாய் அப்படி பேசும் பொழுது அங்கே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, இனி உங்கள் மேல் ஒரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன். இதுவரை எத்தனையோ பாரங்களை சுமந்து நடந்து வந்து விட்டீர்கள், எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்து விட்டீர்கள், வேதனைகளை கடந்து வந்திருக்கிறீர்கள். இனி ஐயோ என்னால் இனிமேல் தாங்க முடியாத, என்ன செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களாய்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இனி அப்படிப்பட்ட பாரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நான் சுமத்த மாட்டேன். உங்களுக்கு ஆறுதலையும் அமைதியும் சமாதானத்தையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவேன் என்று சொல்லி அருமையான ஒரு வாக்குத்தத்தமாக இதை கொடுத்து நம்மை வழிநடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அதனால இந்த உலகத்தில் ஐயோ இந்த உலகம் இருக்கிற வரையிலும் எனக்கு பாரமாக இருக்கிறது, என் குடும்பம், என் பிள்ளைகள், என் பெற்றோர்கள், என் வேலைகள், நான் வேலை செய்கிற ஸ்தலங்கள், போகிற இடங்கள், வருகிற இடம் எல்லாம் எனக்கு பாரமாக இருக்கிறதே, நான் எப்படி இதை சகிக்கப் போகிறேன், எப்படி இதை ஏற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லி அங்கலாய்ப்போடு துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை பார்த்து நான் சொல்கிறேன், ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் மேல் ஒரு பாரத்தையும் இனி சுமத்த மாட்டேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்கள், சமாதானமாயிருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தருவாராக. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, பாரத்தோடு வாழ்ந்த மக்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுங்க. இனி நான் பாரத்தை உங்கள் மேல் சுமத்த மாட்டேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீர். அதை நாங்கள் சுதந்திரித்துக் கொண்டு வாழ்வதற்கு உதவி செய்யும். காத்துக்கொள்வோம். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.